வணக்கம், அன்புடன் PTR Herbo Kitchen. இன்றைக்கி தக்காளி ஊறுகாய் எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். தக்காளி 2 கிலோ எடுத்துக்கோங்க. பூண்டு எடுத்துக்கோங்க. சுத்தமான நல்லெண்ணெய் எடுத்துக்கோங்க. பெருங்காய பவுடர் எடுத்துக்கோங்க. வெந்தயம் சிறிதளவு, கடுகு சிறிதளவு, மஞ்சத்தூள், புளி சிறிதளவு எடுத்து கரைச்சி வைத்துக்கொள்ளவும். உப்பு தேவையான அளவு. வீட்டில் அரைச்சி மிளகாய்த்தூள், எண்ணெய் ஊற்றி கடுகு தாளிச்சுக்கோங்க. வெந்தயம், தக்காளியை நல்லா வதக்கி சிறு துண்டுகளாக நறுக்கி வதக்கி வைத்துக்கொள்ளவும். புளி கரைச்சி உள்ளே ஊற்றிக்கலாம். தண்ணீர் வத்த வரைக்கும் வேக வச்சுக்கிட்டே இருக்கணும். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கணும். தேவையான அளவு மிளகாய்த்தூள், கறி மசாலா பவுடர், விறகடுப்பு உபயோகப்படுத்துங்க, தீஞ்சு போகாமல் இருக்கும். கேஸில் வச்சா தீஞ்சு போயிடும். நல்லெண்ணெய் ஊற்றி கடுகு பொரிச்சுக்கோங்க. பூண்டு சேர்த்து, கருவேப்பிலை, 2 மிளகாய், பெருங்காய பவுடர், நுணுக்கி வச்சுருக்கிற வெந்தயத்தையும் கடுகையும் உள்ளே போட்டுக்கோங்க. தாளித்து உள்ளே கொட்டிக்குங்க. நல்லா தண்ணி வற்ற வரைக்கும் நல்லா வேக வைக்கணும். சுவையான தக்காளி ஊறுகாய் தயார். நீங்களும் வீட்டில் தயார் செய்து பாருங்கள். வணக்கம், PTR Herbo Kitchen.